Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயத்தில் நம்ம மாவு அரைச்சி புளிக்க வைக்காமல் ரொம்ப ஈஸியாக சூப்பராக நல்ல சத்தான தோசை எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த தோசை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு பார்த்திங்கன்னா சரியாக ஒரு 200 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ நம்ம இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து தோசை நம்ம ஊற்றும் போது நல்லா கல்லில் ஒட்டாமல் எடுக்க வரும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி இந்த பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு 2-3 தண்ணியாவது ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு மறுபடியும் தண்ணி பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம மூடி போட்டு மூடி ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். 3 மணி நேரம் நல்லா ஊறணும். நீங்கள் அந்த பருப்பை எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உடைக்க வரணும். இந்த மாதிரி நல்லா பருப்பு ஊறினதுக்கப்புறமா தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த பருப்பை மட்டும் ஒரு தடவை ஓட்டி எடுத்துக்கலாம். பல்ஸில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் நம்ம சேர்த்து செய்கிறதுனால இதை வந்து புளிக்க வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது கூட செரிமானத்துக்காக ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே டேஸ்ட்டுக்காக ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், நல்லா வாசனையாக இருக்கும். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இது கூட 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நல்லா உங்களுக்கு தோசை மொறு மொறுன்னு வேணும்னா நீங்கள் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். பேக்கெட் அரிசி மாவு வீட்டில் அரைச்சது எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். மறுபடியும் 1/4 கப் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மறுபடியும் தேவையான அளவுக்கு அந்த ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து மாவோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. தோசை ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும் மாவு. இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். அதுக்கு நல்ல ஒரு தோசைக்கல்லை சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றி நல்லா வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தோசை வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் சின்னதாகவோ பெருசாகவோ ஊற்றிக்கலாம். இப்போ இது மேலே சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தோசை நல்லா வெந்ததும் இதை வந்து நம்ம திருப்பி போட்டுடலாம். மேல் பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒட்டாமல் வருதுன்னு. நார்மலாக நீங்கள் வீட்டில் ஊற்றுற கல்லுலையுமே ஒட்டாமல் சூப்பராக வரும்.
தோசை எவ்வளோ சூப்பராக செவந்து வந்திருக்கு பாருங்கள். கடலைப்பருப்பு சேர்த்தோம்னா நல்லா இந்த மாதிரி செவந்து வரும். இப்போ இன்னொரு பக்கம் வெந்ததும் நம்ம வந்து மடித்து விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக நல்ல சத்தான பெசரட் தோசை வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இதே மாதிரி நம்ம வந்து மறுபடியும் தோசை ஊற்றிக்கலாம். நல்லா உங்களுக்கு பேப்பர் போல் ஊற்றுறதுக்கு வரும். இது நல்லா மேல் பக்கம் வெந்ததும் இந்த மாதிரி நான் அப்படியே சுருட்டி விட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த அளவில் சேர்த்து இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.